நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மா பாத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம் வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வஜஸாஹும் பிமா சபரு ஜன்னத்தன் வ ஹரீரா. ஸதகல்லாஹுல் அலியுல் அலீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கிறேன். சாந்தியும் சமாதானமும் சத்திய தூதர் எம்பெருமானார் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் அடிச்சுவடிகளை பின்பற்றி வாழ்ந்து மறைந்த உத்தம சத்திய சஹாபாக்கள் மீதும், தாபியீன்கள் மீதும், தபக தாபியீன்கள் மீதும், இன்னும் குறிப்பாக இங்கு அமர்ந்திருக்கும் நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அமீன். ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நபி பட்டம் கிடைத்த 9 ஆண்டுகள் வரை தாயிப் நகரிலேயே இஸ்லாமிய பிரச்சாரம் செய்து சமுதாயத்தினர் நேர்வழியையும் சீர்திருத்தமும் பெற முயற்சித்திருந்தாங்க. முஸ்லிமான ஒரு சிறிய கூட்டமும் முஸ்லீம் ஆகாம இருந்த ஒரு சிறிய கூட்டமும் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு உதவியா இருந்தாங்க. மக்கத்து காபிர்கள் பெரும்பாலானவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கும் அவங்களுடைய சஹாபாக்களுக்கும் பலவிதமான துன்பத்தை கொடுத்தாங்க, பரிகாசம் செய்தாங்க. எவ்வளவு துன்பம் தர முடியுமோ அவ்வளவையும் சளைக்காம கொடுத்தாங்க. முஸ்லீம் ஆகாமலேயே அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு உதவி புரிந்து வந்த நல்லிதயம் கொண்ட மனிதர்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சிறிய தந்தை அபு தாலிப். அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு பல விதங்கள்ல உதவியாகவும் இருந்திருக்காங்க. நபி பட்டம் கிடைத்த 10ஆம் ஆண்டுல அபு தாலிப் அவங்க இறந்ததுக்கு அப்புறம் இஸ்லாத்தை தடை செய்வதற்கும் முஸ்லிம்களுக்கு தொல்லை தருவதற்கும் காபிர்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிருச்சு. தாயிப் நகர்ல பெருங்கூட்டத்தினராக வசிக்கின்ற சாயிப் கிளையினர் முஸ்லீம் ஆகி விட்டாங்கன்னா முஸ்லிம்களுக்கு இந்த துன்பத்திலிருந்து விடுதலை கிடைப்பதுடன் இஸ்லாம் பரவுவதற்கும் அடிப்படையான நிலை வளர்ந்துவிடும் அப்படின்ற எண்ணத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தாயிப் நகருக்கு சென்றாங்க. அங்கு சென்று பெரும் செல்வாக்குள்ள 3 மனிதர்களை சந்தித்து அவங்கள அல்லாஹுடைய தீனின் பால் அழைத்து இந்த விஷயத்துல அல்லாஹுடைய தூதரான தங்களுக்கு உதவி புரியுமாறு கேட்டாங்க. ஆனா அந்த மனிதர்கள் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அழைப்பை ஏற்றுக்கொள்ளாதது மட்டும் இல்லாம அரபிகளின் பிரபலமான விருந்தோம்பும் பாரம்பரியம் படி ஒரு புதிய விருந்தாளியை எந்த முறையில அனுசரிக்கணும் அப்படின்னு கூட தெரியாம தயவு தட்சணமின்றி பதிலளித்து பண்பற்ற முறையிலையும் பேசிட்டாங்க. மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அங்க தங்கியிருப்பதையும் அவங்க விரும்பவே இல்லை. நபி என்ன நினைச்சுக்கிட்டாங்கன்னா, தலைவர்களா இருப்பவங்க வந்து பண்புடன் பேசுபவர்களாகவும் நல்ல முறையில் நடப்பவர்களாகவும் இருப்பாங்கன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து நினைச்சுக்கிட்டாங்க.
அந்த 3 மனிதர்ல ஒருத்தர் சொல்றாரு, ஓஹோ ஒன்னதான் அல்லாஹ் நபியா அனுப்புனானா அப்படின்ட்டு ஒரு மனிதர் கேக்குறாரு. இன்னொரு மனிதர், ரெண்டாவதுல உள்ள மனிதர் சொல்றாரு, உன்னை தவிர அல்லாஹ்வுக்கு வேற யாரும் நபியா அனுப்ப கிடைக்கலையா அப்படின்னு ரெண்டாவது உள்ள மனிதர் கேக்குறாரு. மூணாவதுல உள்ள மனிதர் சொல்றாரு, உன்னிடத்துல நான் பேச விரும்பல, அப்படி நீ உண்மையான நபியா இருந்தினா உன்னுடைய வார்த்தையை நான் மறுப்பது எனக்கு பெரும் பாவமாகும், நீ சொல்ற வார்த்தையே பொய்யா இருந்துச்சுன்னா உன்னிடத்துல நான் பேச விரும்பலைன்னு மூணாவது உள்ள மனிதர் சொல்லிடுறாரு. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அவங்களுடைய விஷயத்துல நம்பிக்கையிலிருந்து மற்ற மனிதர்களிடத்துல பிரச்சாரம் செய்யறதற்காக நாடுறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மன உறுதியிலையும் தனித்திருந்து செயலாற்றுறதுலையும் மலையை போன்றவங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட அன்னாருடைய சொல்லை ஏற்றுக்கொள்ளாது மட்டும் இல்லாம அந்த மக்கள்னா உடனே இந்த ஊரை விட்டு வெளியேறு, உனக்கு எங்க விருப்பமோ நீ அங்க போய் இரு அப்படின்ட்டு மக்கள்னா சொல்லிடுறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முற்றிலும் நம்பிக்கை இழந்து திரும்பி வர ஆரம்பித்த பொழுது அந்த ஊர்ல உள்ள மக்கள்னா அந்த ஊர்ல உள்ள சிறுவர்களை அழைத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள அழைக்க சொல்றாங்க. அழைச்சதுக்கு அப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்த்து கை கொட்டி சிரித்து கல்லால் எரித்து முற்றிலும் காயப்படுத்துறாங்க. மேலும் அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய திருமேனியிலிருந்து விழுந்த ரத்தத்தினால அவங்களுடைய பாதங்கள் ரெண்டுமே செவந்துருச்சு. அந்த நிலையிலேயே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன பண்றாங்க, ஒரு ஓரத்துல ரெண்டு ஒரு துவா ஓதுறாங்க. யா அல்லாஹ், என்னுடைய பலவீனத்தையும் என்னுடைய சாதுரிய குறைவையும் மனிதரிடத்துல நான் கேவலமாக நடப்பதையும் உன்னிடத்துல நான் முறையிடுறேன். கிருபையாளர்களுக்கெல்லாம் மிகுந்த கிருபையாளனே, நீயே என்னுடைய இரட்சகன், இன்னும் பகைவனின் இரட்சகனும் நீயே. நீ என்னை யாரிடத்தில் ஒப்படைக்கப் போகிறாய்? என்னை கண்டு முகம் கடுகடுக்கும் அந்நியனிடமா, அல்லது என்னுடைய காரியத்தை அவனுக்கு நீ உரிமையாகிவிடும் பகைவனிடமா? உனக்கு என் மீது கோபம் இல்லையானால் நான் எதையும் பொருட்படுத்த மாட்டேன். ஏன்னா நீ வழங்கும் சுகமே எனக்கு விசாலமானது. உனது உள்ளமையின் பொருட்கால் இருள்கள் ஒளி பெற்றன, இம்மை மறுமையின் காரியங்கள் சீர்பெற்றன. அந்த ஒளியின் பொருட்டால் என் மீது உன் கோபத்தை இறக்கி வைப்பதை விட்டும் உன் சினம் என் மீது ஏற்படுவதை விட்டும் உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். நீ பொருந்தி கொள்ளும் வரை உன்னிடத்துல நான் கேட்டுக்கொண்டே இருப்பேன், நீ என்னை மன்னிக்கிற வரையும் அப்படின்ட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன பண்றாங்க, ஒரு துவா கேட்கிறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த துவாவை கேட்டதும் மன்னாதி மன்னனாகிய அல்லாஹு தாலா அடக்கியாலும் தன்மை ரோஷம் அடைந்ததால் உடனே ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவங்களை இறக்கி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு திருமுன்னாடி நிக்க வச்சு சலாம் சொல்றாங்க. ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சலாம் சொன்னதுக்கு அப்புறம் தாங்கள் தங்கள் சமூகத்தாருடன் பேசிக்கொள்ளுவதையும் அவங்க இந்த மக்கள் உங்களிடத்துல சொன்னதையும் அல்லாஹ் பார்த்துட்டு இருக்கான்.
மலைகளுக்கு பொறுப்பாகிய ஒரு வானவரை தான் அல்லாஹ் வந்து உங்களை நியமிச்சிருக்கான், நீங்க விரும்புவதை மனிதருக்கு கட்டளையிடுங்க அப்படின்ட்டு சொல்றாங்க. உன்னை ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க இன்னொன்னு சொல்றாங்க, நீங்க எனக்கு ஒரு கட்டளை இடுங்க, இந்த ரெண்டு மலைகளும் ஒன்றோடு ஒன்று நசுக்கி அந்த மலைகளுக்கு இடையில இந்த மனிதர்களை நான் நசுக்கிறேன், எனக்கு நீங்க அதை கட்டளை இடுங்க அப்படின்ட்டு ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இடத்துல சொல்லிடுறாங்க. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்றாங்க, வேணா, இவங்க என்னுடைய உம்மத்தை ஏற்றுக்கொள்ளாம இருந்தாலும் இவங்களுடைய சந்ததிகள் என்னுடைய உம்மத்தை ஏற்றுக்கொள்வாங்க அப்படின்ட்டு இந்த விஷயத்துல நான் நம்பிக்கையா சொல்றேன் அப்படின்ட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிடுறாங்க. அல்லாஹ் தஆலா தன்னுடைய குர்ஆன்ல சொல்றான், வஜஸாஹும் பிமா சபரு ஜன்னத்தவ ஹரீரா. அவங்க பொறுமையா இருந்த காரணத்தால தான் அல்லாஹ் அவங்களுக்கு சொர்க்கத்தையும் பட்டாடையையும் கூலியா கொடுத்திருக்கான். இன்னும் அல்லாஹ் தன்னுடைய குர்ஆன்ல சொல்றான், ஃபஸ்பிர் கமா சபர ஊலுல் அஸ்மி மினர் ருசூலி. உறுதிமிக்க தூதர்கள் பொறுமையா இருந்தது போல நீங்களும் பொறுமையா இருங்கன்னு அல்லாஹ் தன்னுடைய குர்ஆன்ல சொல்றான். இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூட அவங்க சொல்றாங்க, மா அவத்தல் அபுது அத்தான ஹைரவ் வ அவுசக மின சப்ரி. ஒரு அடியானுக்கு பொறுமையை விட சிறந்ததும் விசாலமான வேறு எதுவும் கொடுக்கப்படலைன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இன்னும் திருவள்ளுவர் கூட திருக்குறள்ல சொல்றாரு, இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நான நன்மையும் செய்து விடல். நமக்கு ஒருத்தவங்க தீங்கு செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு நீங்க நன்மையே செய்யுங்க, அதுதான் சகிப்புத்தன்மைக்கும் தர்ம சிந்தனைக்கும் சிறந்த எடுத்துக்காட்டு அப்படின்னு திருவள்ளுவர் கூட திருக்குறள்ல சொல்றாரு. அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இவ்வளோ கஷ்டமும் துன்பமும் அடைந்தும் யாரையும் சபிக்கவும் இல்லை, யாரையும் பழி வாங்குற எண்ணமும் கூட துளி கூட அவங்களுக்கு வரல. அதனாலதான் அவங்க நம்முடைய நபிமார்களின் தலைவராகவும் அல்லாஹ்வுடைய நேசராகவும் அவங்களாலதான் நம்ம சிறந்த உம்மத்தாகவும் இருக்கோம். இன்ஷா அல்லாஹ் நம்ம அனைவருமே ஆலிமாக்களா இருக்கோம். அதனால தம்முடைய தந்தையின் வழிமுறைகளை பின்பற்றி வாழும் நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்குவானாக என்று துவா செய்தவளாக என்னுடைய இந்த சிறிய உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிரத அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.